நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே.
சகோதரி கமிலா நாசர் அவர்கள் உங்களுடைய வேட்பாளர். இவங்க டெல்லிக்கு போறது உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு தானே தவிர அங்க போய் ஹிந்தி கத்துக்கிட்டு வர்றதுக்கு இல்லை. தமிழனின் பெருமை அங்கே தெரியப்படுத்த வேண்டும், உரிமை அங்கே புரிய வைக்க வேண்டும். அதற்காக இவர்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இங்க ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது. அந்த பதினெட்டு பேரு கைது பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு யாருக்காவது தெரியுமா? இதையெல்லாம் கேட்க வேண்டும். அப்படி கேட்பதற்கு நியாயமான குரல் வேண்டும் உங்களுக்கு. நீங்கள் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது பலத்த குரல் எழுப்ப எழுப்பவில்லை என்றால் உங்களுக்கு குரல் கொடுக்க ஆளே இல்லாம போயிடும். அப்புறம் கேட்கவே முடியாது. மொத்தமா நீங்க பெட்டியில பரிசு வச்சு கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் பேச விட மாட்டாங்க. வாங்கி நல்லா சும்மா இருன்னுவாங்க. நான் என்ன சொல்றேன், அவங்க என்ன பரிசு கொடுத்தாலும் என்ன பரிசு கொடுத்தாலும் அது ஒரு நல்ல அரசு செய்வதற்கு இணையாகாது. குடிநீரும் காற்றும் உங்களுடைய உரிமை, ஆதார தேவை. அதை காசு கொடுத்து வாங்குற மாதிரி வைக்க வச்சது ஒரு அரசாங்கத்தின் தோல்வி. அது அதை மாற்ற வேண்டும். அதை மாத்துறதுக்கு நீங்கள்லாம் தயாரா இருக்கணும். முக்கியமா முக்கியமா இளைஞர்களும் பெண்களும் எங்க வீட்டுல பரம்பரையா அந்த ரெண்டு கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இப்ப எப்படி சார் மாத்தி போடுறதுன்னு கேட்காதீங்க. அவங்களுக்கு உங்க பேர்ல விசுவாசம் இல்லை, உங்களுக்கு மட்டும் எதுக்கு அவங்க பேர்ல விசுவாசம் இருக்கணும்? நல்ல கட்சி எதுன்னு தேடும் போது கண்டிப்பா நாங்க உங்க கண்ணுல படுவோம்.